அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
அஹ் என்னுடைய பேர் முத்துசாமி. நெல்லை மாவட்டம் சங்கரன்கோயிலிருந்து இந்த வகுப்பில் சேர்ந்திருக்கேன். ஜோதிடத்தில் வந்து இந்த வயசு வரைக்கும் நம்பிக்கை எனக்கு இல்லை. கார்ட்டூனிஸ்ட் பாலா அப்படிங்கிறவர் வந்து ஒருத்தர், அவருக்கும் ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாமல் கடவுள் நம்பிக்கையும் இல்லாமல் தான் அவர் அவருடைய போஸ்ட்டுகள்லாம் இருக்கும். அதை நான் தொடர்ந்து படிச்சுட்டு வரும்போது Nellai Vasanthan ஐயா பற்றி அவர் கொஞ்சம் சொன்னார். ஆம், எந்த அளவுக்கு துல்லியமாக ஒரு ஜோதிடத்தை கணிக்க முடியுங்கிறதுக்கு Nellai Vasanthan ஐயா ஒரு உதாரணம் அப்படிங்கிற மாதிரி அவர் நிறைய சொல்லும்போது, சாதாரணமாக ஒருத்தர் ஒரு ஒரு கருத்தை சொல்கிறதை ஏற்றுக்கிறதுக்கும் எதிர்மறை எண்ணம் கொண்டவர் அதுக்கு எதிராக உள்ள ஒரு விஷயத்தை பற்றி சாதகமாக பேசுறதுக்கும் நமக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசம், நல்ல வித்தியாசம் தெரியும். அப்போ அன்னைக்கு தான் வந்து நான் யோசிச்சது, ஜோதிடத்தை நம்ம நம்பாததுக்கு காரணம் ஜோதிடம் அல்ல, அதை கணித்த ஜோதிடர்கள் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு என்னால் வர முடிஞ்சது. அப்போ nkv சிஸ்டம்னா என்னன்னு தேடி பிடிச்சி படிக்கும்போது நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், யூடியூப்ல நிறைய சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். சரி சேர்ந்து தான் பார்ப்போமே அப்படின்ட்டு தான் நான் அந்த வகுப்பில் சேர்ந்தேன். சில விஷயங்கள் நானும் பார்த்துக்கிட்டு வர்றேன். ரொம்ப அதாவது ஒரு ஜோதிடத்தை எளிதாக எப்படி கற்றுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த nkv system ஒரு உதாரணமாக அமைஞ்சிருக்குது.
Super sir.
சிறப்பாக சொல்லிக் கொடுத்த சண்முகப்பிரியன் ஐயாவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.